தமிழகத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இலங்கை மீனவர்கள் மூவரும் விடுவிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் பலாலி சர்வதேச விமான நிலையத்தினூடாக நாட்டை வந்தடைந்தனர். யாழ்ப்பாணம் அனலைத்தீவைச் சேர்ந்த மீனவர்கள் இருவரும் மட்டக்களப்பு வந்தாறுமூலையைச் சேர்ந்த மீனவர் ஒருவருமே இன்று விடுவிக்கப்பட்டனர். குறித்த மீனவர்கள் மூவரும் கடந்த ஜூன் மாதம் பத்தாம் திகதி அனலைத்தீவிலிருந்து மீன்பிடிக்கச் சென்று இயந்திர கோளாறு காரணமாக இந்திய கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தின் நிதியுதவியுடனும் இவர்களை இன்று இலங்கைக்கு எடுத்திருக்கிறோம். எமது அரசாங்கம் அமைத்து குறுகிய காலத்திலேயே இந்த அவர்களை கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுத்து இந்த இடத்தை கொண்டு வந்திருக்கிறோம். எதிர்வரும் காலத்தில் நாங்கள் மீனவ சமுதாயம் பக்கமாக எங்களுடைய கடற்தொழில் அமைச்சர் என்ற ரீதியிலும், அதே நேரம் வடக்கு கிழக்கு பகுதி என்பது கடல் வளம் நிறைந்த ஒரு மீனவ சமுதாயத்தை பாதுகாப்பதற்கான எங்களுடைய அரசாங்கத்தால் கூடிய நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கான பாதுகாப்புக்கான உத்தரவாதத்தையும் பெற்றுக் கொடுப்போம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.
இந்த மீனவர்களுடைய விடுதலைக்காக இலங்கையிலே இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும், அதே போன்று கடற்றொழில் அமைச்சரும், அதே போன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் மனிதாபிமானத்தோடு அணியதையிட்டு வடக்கு கடற்றொழிலாளர் சார்பாக நாங்கள் இரண்டு அரசாங்கங்களுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அந்த மீனவர்களுடைய படகும் இந்திய வெளியிணைப்பு இயந்திரமும் இந்திய நீதிமன்றத்தாலே விடுதலை செய்யப்பட்டு நாகப்பட்டினம் கரையிலே நிற்கின்றது. எதிர்காலத்திலே அந்த படகையும் இன்ஜினையும் இலங்கைக்கு கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கையை தொடர்ந்து இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேற்கொண்டு அந்த குடும்பத்தினர் அவர்கள் அன்றாடம் தொழில் செய்து வாழக்கூடிய நிலையை உருவாக்க வேண்டும்.